நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோல இந்தியாவில் பொதுத்துறை வங்கிகள் மற்றும் தனியார் வங்கிகள் என பல்வேறு வங்கிகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த வங்கிகள் அவ்வப்பொழுது பொதுமக்களுக்கு பல்வேறு விதமான கடன் வசதிகளையும் சலுகைகளையும் வழங்கி வருகின்றன. இந்நிலையில் ஆர்பிஐ மிக முக்கியமான புதிய தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதாவது நீண்ட நாட்களாக எந்த விதமான பண பரிவர்த்தனைகள் செய்யப்படாமல் ஜீரோ பேலன்ஸ் வைத்திருக்கக்கூடிய வங்கி கணக்குகளை முடக்க உத்தரவிட்டுள்ளது. நீண்ட நாட்களாக பயன்பாட்டில் இல்லாத வங்கி கணக்குகளை மூடுவதற்கு புதிய நெறிமுறைகளை வெளியிட்டுள்ளது ரிசர்வ் வங்கி. இதனையடுத்து நீண்ட நாட்கள் பயன்படுத்தாத கணக்குகளை மூன்று வகைகளாக பிரித்து அவற்றை மூட உள்ளன. இரண்டு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் எந்தவித பரிவர்த்தனைகளும் செய்யப்படாத கணக்குகளை பயன்பாட்டில் இல்லாத கணக்காக வகைப்படுத்தப்படுகிறது. அதனால் இந்த வகை கணக்குகளை உடனடியாக மூட உத்தரவிடப்பட்டுள்ளது. இரண்டாவதாக, பனிரெண்டு மாதங்களுக்கு மேலாக எந்தவித பரிவர்த்தனைகளும் செய்யப்படாத கணக்குகள் செயலற்ற கணக்குகளாக வகைப்படுத்தப்படுகிறது. இந்த வகை கணக்குகளை நிறுத்தி வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. மூன்றாவதாக, நீண்ட நாட்களாக இருப்பு தொகை இல்லாமல் இருக்கக்கூடிய ஜீரோ பேலன்ஸ் கணக்குகளை நிறுத்தி வைக்க வங்கிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நிறுத்தி வைக்கப்பட்ட கணக்குகளை மீண்டும் செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டுமானால் வாடிக்கையாளர்கள் வங்கி கிளையை நேரடியாக அணுக வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சோ வந்து பாத்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க் வங்கிகளுக்கு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதுல நீண்ட நாட்களாக பயன்படுத்தப்படாத ஜீரோ பேலன்ஸ் வங்கி கணக்குகளை முடக்க சொல்லி உத்தரவிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இரண்டு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் எந்த விதமான பரிவர்த்தனைகளும் செய்யப்படாத கணக்குகளையும் அவங்க வந்து பயன்பாட்டில் இல்லாத கணக்குகள் அப்படின்னு வகைப்படுத்தி அதையும் மூட உத்தரவிட்டிருக்காங்க. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டு மாதங்களுக்கு மேலாக எந்த விதமான பரிவர்த்தனைகளும் செய்யப்படலை அப்படின்னா அந்த கணக்குகளை இன்ஆக்டிவ் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கணக்குகளை மீட்டெடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா உடனே உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய உங்களுடைய வங்கி கிளையை அணுகலாம். கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.